ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் பட்டுப்புழுவும் சிலந்தியும். பூமியில் சிறியவைகளாயிருந்தும் மகா ஞானமுள்ளவைகள். நீதிமொழிகள் 30வது அதிகாரம் 24வது வசனம். ஒரு பட்டுப்புழு தன் பட்டு நூலை கொண்டு மிகவும் பொறுமையோடும் கவனத்தோடும் கூடு கட்டி கொண்டிருந்தது. அதை பார்த்த ஒரு சிலந்தி தானும் தன் வலையை பின்ன ஆரம்பித்தது. அந்த சிலந்தி பூச்சி சீக்கிரமாக பின்னி முடித்து விட்டது. ஆனால் பட்டுப்புழுவோ இன்னும் நூலை சுற்றி சுற்றி வெகுபாடு பட்டு கொண்டிருந்தது. அதை பார்த்த சிலந்தி பூச்சி, நான் எவ்வளவு சீக்கிரமாய் கட்டிவிட்டேன் பார்த்தாயா என்று பெருமையோடு கேலி செய்தது. பட்டுப்புழு அதற்கு, ஆம், அது உண்மைதான். நீ எவ்வளவு சீக்கிரம் கட்டினாயோ அவ்வளவு சீக்கிரம் அது உடைபட்டு போகும். மனிதர்கள் உன் கூட்டை அழுக்கு என்று துடைத்து போட்டு விடுவார்கள். உன் கூடு எந்த நெசவுக்கு பயன்படும்? ஆனால் என் கூடுகள் ராஜாக்களுக்கும் மகாராணிகளுக்கும் அழகிய ஆடையாக நெய்ய பயன்படுகிறதே என்று கூறினது. எவ்வளவு உண்மை பார்த்தீர்களா? உலக பிரகாரமாக முன்னேறி விடலாம், ஆனால் அவை என்றென்றும் நிலைத்திருப்பதில்லை. ஆவிக்குரிய ஜீவியத்தை கட்டி எழுப்புவதும் நித்திய ராஜ்யத்திற்கு பங்குள்ளவர்களாக மாறுவதும் எளிது அல்ல. உபவாசம், ஜெபம், பாவ அறிக்கை, வேத தியானம் என்று நாம் பொறுமையோடும் விடாமுயற்சியோடும் நமது ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டி எழுப்பும்போது அது நித்தியமான பலனை தருகிறது. அன்பான தேவ பிள்ளையே, நமது குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கின்றது. உலகம் ஒருவேளை உன்னை பரியாசம் செய்யலாம், புரிந்து கொள்ளாமலும் இருக்கலாம். அதற்காக அதைரியப்படாதே, சோர்ந்து போகாதே. உன் அழைப்போ மிகவும் பெரியது. மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாய் இருக்கிறது.
வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாய் இராது என்கிறார். நாமோ கெட்டுப்போக பின்வாங்குகிறவர்களாய் இராமல் ஆத்மா ஈடேற விசுவாசிக்கிறவர்களாயிருக்கிறோம். எபிரேயர் 10வது அதிகாரம் 35வது வசனத்திலிருந்து 39 வரை. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.